கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரத்திலே நாற்பத்தி இரண்டாவது வசனம். உதயமான போது அவர் புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போனார். திரளான ஜனங்கள் அவரை தேடி அவரிடத்திலே வந்து தங்களை விட்டு போகாதபடிக்கு அவரை நிறுத்தி கொண்டார்கள். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, லூக்கா நற்செய்தியாளர் அவர்கள் இயேசு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போகின்ற போது, ஆண்டவரே இயேசுவே, நீங்கள் போக வேண்டாம், நீர் எங்களோடு இரும், எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டி நிறுத்தினார்கள், நிறுத்தி கொண்டார்கள் என்று வசனம் முடிகிறது. இந்த வசனத்தின் மூலமாக நாம் என்ன பெற்றுக்கொள்ளப் போகிறோம், என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? அநேக திருச்சபைகளாக இருக்கலாம், ஊழியம் நிறுவனங்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். இயேசு கிறிஸ்து அந்த திருச்சபையிலே தங்க வேண்டும், குடும்பத்திலே தங்க வேண்டும். ஊழியம் செய்கின்ற பணித்தளங்களிலே, நிறுவனங்களிலே இயேசு கிறிஸ்து தங்கி இருந்தால்தான் மாற்றங்கள், நாளுக்கு நாள் மாற்றங்கள் இருக்கும், குடும்பத்திலே வளர்ச்சிகள் இருக்கும், திருச்சபை வளர்ச்சியில் இருக்கும், உயிருள்ள திருச்சபையா இருக்கும் இயேசு கிறிஸ்து தங்கி இருக்கிற போது. ஆனால் இப்போது இருக்கிற திருச்சபைகளிலே சரி, குடும்பங்களிலே சரி, திருச்சபை நடந்து கொள்ளுகின்ற விதம், விசுவாசிகள் நடந்து கொள்ளுகிற விதம், இவர்கள் நடத்தையினால் இயேசு கிறிஸ்து தங்கியிருப்பாரா? அநேக திருச்சபைகளில் இயேசு கிறிஸ்து கிடையாது, அநேக குடும்பங்களிலே இயேசு கிறிஸ்து கிடையாது. ஆனால் ஜெபம் இருக்கிறது, ஆராதனை நடைபெறுகிறது. ஆனால் அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து தங்கி இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அப்படிதான் இந்த சமுதாயத்திலே இயேசு கிறிஸ்து இல்லாத இடத்திலே மாய்மாலமான ஊழியங்களும் மாய்மாலமான திருச்சபைகளும் மாய்மாலமான போதனைகளும் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாய்மாலமாக செயல்படுகிற போது இயேசு கிறிஸ்து அங்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த வசனத்திலே நீங்கள் அவர் வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போகின்ற போது, ஆண்டவரே நீர் எங்களோடு இருங்க என்று மக்கள் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். நாமும் கூட நம்முடைய செயல்பாடுகளை வைத்து, ஆண்டவரே எங்களை விட்டு பிரியாதுங்க, எங்கள் குடும்பத்திலே நீங்கள் இருக்கணும், நீங்க எங்க குடும்பத்தில இல்ல தூரமா இருக்கிறீங்களா, உங்களை வருந்தி அழைக்கிறோம், எங்களை மன்னித்து எங்கள் குடும்பத்தில் இருங்க, எங்களுடைய திருச்சபையில் இருங்க, எங்க வாழ்வில் இருங்க என்று நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை நம்மோடு வைத்துக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.